TTV Dhinakaran வந்து எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணியில வந்து நாங்க வந்து சேர மாட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் வந்து அமமுக தவெக கூட்டணி வேற பேச்சுவார்த்தை போகுதுன்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு.
இல்லைம்மா, நீங்கள் பன்னீர்செல்வத்தையாவது அம்மா இறக்குற வரைக்கும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. சட்டசபை தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுக்காம அவர் விரட்டி விட்டு தேர்தலில் வேலை செய்ய விடாமல் இருந்து அப்புறம் கடைசியில் சீட்டை கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி அவரை மறுபடியும் தொடர விட்டாங்க. ஆனால் TTV Dhinakaran அம்மா இறக்கிறதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே செருப்பால் அடித்து விரட்டி விட்டாங்க. இந்த கட்சியில் வரக்கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே உன்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பாண்டிச்சேரியில் பதுங்கி இருந்தது தினகரன். அம்மா இருக்கிற திசை கூட வந்ததில்லை. அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும் த தமிழ்நாட்டு பக்கமே வந்ததில்லை. என்ன சொல்ல போனால் அம்மா இறந்துட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வந்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மாவால் விரட்டி அடிக்கப்பட்ட, அம்மாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படாத, அம்மாவுக்கே துரோகம் செய்ய, இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கறிஞர் ஜோதி தான் சொன்னார், தினகரனால தான் புரட்சி தலைவி அம்மா மேலே அந்த வழக்கு வலிமை வழக்கு வந்தால் அது திமுக கிட்ட போய் தினகரன் கைக்கூலியாக மாறி திமுகவினுடைய விருப்பத்தின்படி அந்த வழக்கை வந்து பிரித்தாங்க. இல்லைன்னா லண்டன் ஓட்டர் வழக்கை அந்த வழக்கிலிருந்து பிரிக்காமல் இருந்திருந்தால் அந்த இந்த வழக்கில் அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்காது. எல்லாத்துக்கும் தினகரனுடைய சதி திட்டம், தினகரன் திட்டமிட்டு அம்மாவை காட்டி கொடுத்தாரு அப்படின்றது தான் வழக்கறிஞர் ஜோதி அம்மாவனுடைய வழக்கு நடத்த சொல்ல சொன்னது.